மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆத்தங்கரப்பள்ளி தர்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டுங்க. இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். அதாவது ஆத்தங்கரப்பள்ளி தர்காவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே இருக்கும். நண்பர் ஒருவர் ரொம்ப நாளாக கூப்பிட்டுக்கிட்டு இருந்தார். இந்த ரமலானுக்கு முன்னாடி ஒரு மட்டும் ஆத்தங்கரப்பள்ளிக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய நண்பர்களை கூப்பிட்டு பார்த்தா அவங்க கொஞ்சம் வேலையாக இருக்கிறதுனால அவங்க வரல பார்த்துக்கிட்டு. அதனால் நானும் நண்பரும் கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பி ஆறு மணிக்கெலாம் தர்காவில் நம்ம ரீச் ஆகிட்டோம். வண்டியை வந்து பார்க் பண்ணிட்டு அப்படியே மெதுவாக வெளியே வந்தோம். இதான் வந்து கார் பார்க்கிங் ஏரியா பார்த்துக்கிட்டு இங்கே ஏகப்பட்ட வண்டி வந்திருந்தது. அதாவது நம்ம ஆத்தங்கரப்பள்ளி தர்காவை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வண்டிகளோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா seventy four, seventy five, seventy six இந்த மாதிரி வண்டிகள் தான் வந்து அதிகமாக வருது பார்த்துக்கிட்டா. அதாவது தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மார்த்தாண்டம் அந்த மாதிரி இடத்துல உள்ள வண்டிகள் வந்து எப்போதுமே அதிகமாக நமக்கு பார்க்க முடியும் பார்த்துக்கிடுங்க. அப்படி வந்து வெளியே ஒரு டீயையும் ஒரு வடையும் சாப்பிட்டுட்டு மெதுவாக நம்ம உள்ளே கிளம்பிட்டோம் பார்த்துக்கிடுங்க. கூட்டத்துக்கு பஞ்சமே இருக்காது. எப்போ வந்தாலும் தர்கா ஆத்தங்கரப்பள்ளிக்குன்னு ஒரு ஃபேவரட்டான ஒரு மக்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் பார்த்துக்கிட்டு. இங்கே வந்தோன்னா எல்லா தரப்பு மக்களையும் நம்ம பார்க்கலாம். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்னு எல்லா மக்களையும் நம்ம இங்கே பார்க்க முடியும் பார்த்துக்கிட்டு. அதாவது வீட்டிலேருந்து கிளம்பும்போது கரெக்டாக அஞ்சு மணி, இங்கே வந்து ரீச் ஆகும்போது கரெக்டாக ஆறு மணி, மகரீப் வாங்க சொல்லக்கூடிய டயத்தில் தான் நம்ம இங்கே வந்து ரீச் ஆகிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. ஆத்தங்கரப்பள்ளி தர்காவை பொறுத்த வரைக்கும் எப்போதும் வந்து கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. வாரத்தில் ஏழு நாளும் மாதத்தில் முப்பது நாளும் கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சில ஸ்பெஷல் ராத்திரின்னு சொல்லுவாங்க. அதாவது திங்கட்கிழமை ராத்திரி, வெள்ளிக்கிழமை ராத்திரின்னு சொல்லுவாங்க. அந்த டைங்களில் இன்னும் அதிகமான கூட்டங்களை நம்ம அங்கே பார்க்க முடியும் பார்த்துக்கிட்டு. நிறைய மக்கள் வந்து இங்கே ஜியாரத் பண்ணுறதுக்கு வராங்க. நாகர்கோவில், தக்கலை, மார்த்தாண்டம், களியக்காவிளை, அது போக இந்த பக்கம் தென்காசி, திருநெல்வேலி, திசையன்விளை, தூத்துக்குடி, கடையநல்லூர் இந்த மாதிரி நிறைய இடங்கள்லேருந்து மக்கள் வந்து ஜியாரத் பண்ணுறதுக்கு வராங்க பார்த்துக்கிடுங்க. வரும்போது பழக்கொலை, பால் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து பாத்தியா ஊதி மக்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதாவது சில கிழமை ராத்திரிகள்னு சொல்கிறாங்க, திங்கக்கிழமை ராத்திரி, வெள்ளிக்கிழமை ராத்திரின்னு. இந்த டைங்களில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடெல்லாம் கொண்டு வந்து கந்திரி கொடுப்பாங்க. நிறைய பேர்களுக்கு சோறாக்கி ஏழப்பட்ட மக்களுக்கு எல்லாமே அங்கே தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. நேச்சர் சோறுன்னு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அந்த நேரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு கிட்ட வந்ததுனால மகரீப் வாங்க சொல்கிறதுக்கு உண்டான டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து நண்பர் வந்து ஜியாரத் பண்ணணும்னு சொல்லியிருந்தார். அவரை தர்கா உள்ள விட்டுட்டு நம்ம அப்படியே வெளியே வந்து கை காலெல்லாம் கழுவிட்டு ஒழுவு செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம் பார்த்துக்கிட்டுங்க. ஆத்தங்கரப்பள்ளியில் பார்த்துக்கிட்டு இந்த ஒழுவு செய்யக்கூடிய இடங்கள் பார்த்துக்கிட்டு ரொம்ப அழகாக இருக்கும் பார்த்துக்கிட்டுங்க. உள்ளுக்க புறாக்கள்லாம் நிற்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த தண்ணி, அந்த செட்டப்ஸ் எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க மகரீப் தொழுகையை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி நம்ம ஊருக்கு வந்துட்டோம் பார்த்துக்கிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. பாய்.